நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தேனி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற வெற்றி வேட்பாளர் தமிழ்நாடு முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து நடைபெறக்கூடிய இந்த வாக்கு சேகரிப்பு நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகுந்த ஒன்றிய கழகத்தின் செயலாளர் செயல் வீரர் அஜித் பாண்டியன் அவர்களே, உசிலை நகர் கழகத்தின் செயலாளர் எஸ் ஏ ஆர் தங்கப்பாண்டியன் அவர்களே, உடன் வருகை புரிந்திருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தின் தோழர்களே, கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தின் தோழர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்களே, விடுதலை சிறுத்தைகளின் தோழர்களே, வல்லரசு பார்வர்ட் பிளாக் அம்மாவாசி அவர்களே, ஏனைய தோழமை கட்சி நிர்வாகிகளே, கிளைக்கழகம் கிளைக்கழகத்தின் நிர்வாகிகளே, தாய்மார்களே, உங்களிடத்தில் உதவி சேரும் சின்னத்திற்கு ஆதரவு கேட்டு உங்களை நாடி வந்திருக்கின்றோம். நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் சகோதரர்கள்லாம் உதவி சேரும் சின்னத்தில் வாக்களிப்பீர்கள். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டில் உங்களுக்கான ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நல்லாட்சியின் நாயகராக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் திறம்பட ஒரு ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கின்றார். முழுக்க முழுக்க பெண்களுடைய முன்னேற்றத்திற்கான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சிக்கு நீங்கள் எல்லாம் நற்சான்றிதழ் அளிக்கின்ற வகையிலே வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நம்முடைய வெற்றி வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு உதவி செய்யும் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை நாடி வந்திருக்கின்றோம். பத்தொன்பதாம் தேதி நீங்கள் உதவி செய்யும் சின்னத்தில் வாக்களிக்க போறீங்க, மாற்றம் இல்லை. மிக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றி பெற போறாரு. வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராகி உங்களுக்கான பணிகளை அவர் செய்ய காத்திருக்கிறார். நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் தளபதி மு க ஸ்டாலினோட ஆதரவோடு யாரை கை காட்டுகிறாரோ அவர் இந்திய நாட்டின் பிரதமராக வரப்போகிறார். யாரு நம்முடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் கையை காட்டுறாரோ அவர் தான் இந்திய நாட்டுடைய பிரதமராக வரப்போறாரு. அந்த அமைச்சரவையில நம்ம தங்க தமிழ்ச்செல்வன் இடம்பெற போறாரு. நீங்க ஒரு அமைச்சருக்கு உதவி செய்யும் சின்னத்தை ஈடுபட போறீங்க, ஒரு அமைச்சரை உருவாக்க போறீங்க. நீங்க சாதாரணமாக உருவாக்க போறீங்களா, ஒரு அமைச்சரை உருவாக்க போறீங்க. ஆகவே இந்த அமைச்சருக்கு நீங்க எல்லாம் உதவி செய்யும் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு உங்களிடத்தில் நம்முடைய வெற்றி பெற்ற வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் உதவி செய்யும் சின்னத்துக்கு வாக்குகள் கேட்டு உரையாற்றுவார்கள்.